Friends, welcome to SelVlog. ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னோடய காருக்கு கியர் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்காக நான் ஷெல் வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல தான் கியர் ஆயில் ஊற்றணும். என்ஜினுக்கு அப்படியே நம்ம லெஃப்ட் சைடில், இன்கேஸ் நீங்கள் டிக்கி ஓப்பன் பண்ணாமல் வந்தீங்க அப்படின்னா உள்ளே இருந்து வரும்போது ரைட் சைடில் கியர், நம்ம கியர் செலக்டர் பக்கத்தாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் ஊற்றுற இடம் இருக்குது. இதுக்குள்ளே தான் ஆயில் ஊற்றணும். ஒன் பாயிண்ட் ஃபோர் லிட்டர்ஸுங்க நம்ம நேனோக்கான இன்ஜின் ஆயில். ஸ்பைரக்ஸ் ஷெல்லோட manual transmission fluid eighty W ninety. ம் இது வந்து அரை அரை லிட்டராக அளந்து ஊற்ற போகிறாப்புல. அப்படியே தேனு மாதிரி இருக்கு இல்லையா?
ம்
கடைசி நானூறு எம்எல், ரெண்டு ஐநூறு எம்எல் ஊற்றியாச்சு. கடைசியாக ஒரு நானூறு எம்எல், கடைசி நானூறு எம்எல் ஊற்றுறோம். இது கொஞ்சம் ஏர் வாங்குறதுனால மெதுவாக தான் ஊற்றணும் ஆயிலை. இதுக்கு மேலே தெரியாது இல்லையா?
ம்
அவ்வளோதான். அது கரெக்டாக ஒன் பாயிண்ட் ஃபோர்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் தான், எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டியதில்லை.
அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா ஊற்றக்கூடாது. எக்ஸ்ட்ரா ஊற்றுனோம்னா நம்மளுக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
ஓகே
கியர் பார் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஓகே. லெவல் செக் பண்ணுற போல்ட்டு, கியர் ஆயிலில் எந்த அளவுக்கு லெவல் இருக்குன்னு செக் பண்ணுற போல்ட்டு. இந்த போல்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு drain bolt, gear oil drain பண்ணுற இடத்துல இருக்கிற போல்ட் இதுதான். இப்போ என்னோடய tata nanoவில் கியர் ஆயில் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஷெல் பங்க்கில் tata nanoக்கு கியர் ஆயில் ஈஸியாக சேஞ்ச் பண்ணி தராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி தொடர்ந்து வீடியோக்கள் உங்களுக்காக கொண்டு வரதுக்கு நான் தயாராக இருக்கேன். அதுக்கான சின்ன ஆதரவு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை பொறுத்து தாங்க இருக்குது. இந்த வீடியோ முழுசாக பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.